நீ வென்ன கோப்படு என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி நீ வென்ன சண்டைக்கு வாடா நீ வென்ன சண்டைக்கு வா வாடா வந்து பாறா வந்து வந்து பாறா வா நீ வேணா சண்டைக்கு வா எப்படி என்ன பாக்குற என்னடா என்ன பாக்குற டேய் நாங்கெல்லாம் பார்த்தோம்னா காடு கர எல்லாம் அனலா இருக்கும்டா காசு வாங்கல ஏண்ட கை நீட்டி உனக்கெல்லாம் மானம் சூடு சோரணை ஈனம் எதுவுமே கிடையாதா சோறு தானே தீங்கிற